வணக்கம். siragadikkaaasai serial இன்னைக்கான ப்ரமோவை பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் சிவன் சாரும் பார்வதி ஆண்டியும் வந்திருக்காங்க. அவங்க வந்து கிரீஷை வந்து தத்தெடுக்கிற விஷயமா பேச வந்திருக்காங்க. அவங்களோட யோசனையும் சொல்லிடுறாங்க. சொன்ன பிறகு வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து அவங்கவுங்க கருத்தை சொல்கிறாங்க. கிரீஷுக்கு வந்து பாட்டி இருக்காங்க, அவங்க தற்காலிகமாக தான் நம்ம எங்கள் வீட்டில் விட்டுட்டு போயிருக்காங்க, நாங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாதுன்னு பொதுவான கருத்து சொல்கிறாங்க எல்லாரும். அதே சமயத்தில் விஜயா என்ன சொல்கிறாங்க, அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கக்குள்ள அவனுக்கு அதை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜும் அவங்க அம்மா சொல்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஆமாம், அங்கே போனால் அவன் நல்லா இருப்பான்ல, அப்புறம் ஏன் நம்ம நீங்கள்லாம் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே எல்லாருக்கும் கோவம். ரெண்டு பேரும் அவனை வந்து வீட்டை விட்டு துரத்தி விடுறதுலேயே குறியாக இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அடி வாங்கி பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. முத்து சொல்கிறாரு, அத்தை நீங்கள் சொல்கிற யோசனை வந்து நல்ல யோசனை தாங்க அத்தை, ஆனால் அவங்க பாட்டிகிட்ட கேட்காம எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாம் பேசுகிறத விட கிரீஷ் வந்து என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி கிரீஷை வந்து வர சொல்லி கேட்குறாங்க. கிரீஷ் வந்து தெளிவாக சொல்லிடுறான், நான் வந்து இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன், யார் கூடயும் போக மாட்டேன்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுறாப்புல. அதுக்கு பிறகு சிவன் சாரும் பார்வதி என்ன சொல்கிறாங்க, சரி கிரீஷே இந்த மாதிரி சொன்ன பிறகு நாங்கள் மேற்கொண்டு இதை பற்றி பேசுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை, நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயா கிரீஷ்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க சாக்லேட்லாம் வாங்கி கொடுப்பாங்க, உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுறான் கிரீஷு. மனோஜுக்கும் விஜயாவுக்கும் வந்து ரொம்ப ஏமாற்றமாக போயிடுது. விஜயாவை பார்த்து நீங்கள் சொன்னீங்கன்றதுனால தான் நாங்கள் வந்தோம், சரி நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது விஜயா தான் வந்து இவங்களை வந்து தூண்டி விட்டு வந்து கேட்க வச்சுருக்காங்கன்னு சொல்லி. எல்லாருக்கும் விஜயா மேலே கோபம். ஏற்கனவே ஸ்ருதி சொல்லியிருக்காங்க இல்லையா, ஆண்டி வந்து ஒரு விஷயத்தை நினச்சிட்டாங்கன்னா அது விடவே மாட்டாங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே தான் இருப்பாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி பாருங்கள், ஒன்றுமே செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கக்குள்ள இவங்களை தூண்டி விட்டு கிரீஸை வந்து தத்து எடுக்கிறதுக்கு சொல்லி வச்சுருக்காங்க. ஈஸியாக இந்த பிரச்சனை முடிஞ்சிரும்னு நினச்சாங்க விஜயா. ஆனால் இந்த பிரச்சனை வந்து முடியாமல் இப்படி கேள்விக்குறியானது பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. மனோஜும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, எப்படியாச்சும் இந்த கிரீஷ் வந்து வீட்டை விட்டு போயிடுவான்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆனால் இந்த மாதிரி ஆனோடனே ரொம்ப அப்செட் தான் ஆகுறாங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து. முத்து மீனாவை வந்து உடனே புறப்பட சொல்கிறாரு, ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி. மீனா வந்து எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல தடவை கேட்டும் அவர் வந்து சொல்லலை. எனக்கு பூ கட்டுற வேலை இருக்குது, இப்போ வர முடியாதுன்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் வந்து முத்து கண்டிப்பாக வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. மீனா கேட்குறாங்க, அப்பயும் அவர் சொல்லலை, நீயே நேரில் பார்த்து தெரிஞ்சுக்குவேன்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் ஏற்கனவே போயிருந்தார் இல்லைங்களா, அந்த காப்பகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. காப்பகத்தை பார்த்தோன்னே வந்து மீனாவுக்கு வந்து சரியான கோவம், எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. முத்து சொல்கிறாரு, கிரீஸை வந்து ப்ராப்பரான முறையில் வந்து தத்து எடுத்துக்கலாம், அதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் உன்னை அப்படின்னு சொல்லி, உனக்கும் ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கும், அதான் சர்ப்ரைஸாக உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்கிறதுக்கு தான் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மீனாக்கு சந்தோஷமே இல்லை.
உடம்பு சரியில்லாத பாட்டி இருக்காங்க, அம்மா வேற இல்லை, அந்த பையனை வந்து அனாதையாக விட்டுறக்கூடாது, நம்ம பார்த்துக்கணும், நல்லா வளர்த்து ஆளாக்கணும்னு சொல்லி நல்ல எண்ணம் தான் முத்து. ஆனால் அம்மா இருக்காங்கன்றது முத்துவுக்கு தெரியாது இல்லையா?
மீனாவை வற்புறுத்தி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே கூட்டிகிட்டு போனோன்னே முக்கியமானவங்க வந்து அங்கே இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட முத்து ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. நிறைய ப்ரொசீஜர் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ப்ரொசீஜராக அவங்க சொல்கிறாங்க. நிறைய தத்தெடுக்கணுன்னா சென்ட்ரல் ரிசர்ச் அத்தாரிட்டிக்கிட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கணும், போலீஸ் கிளியரன்ஸ் வரணும், உங்கள் பேக்ரவுண்ட் தெரியணும், இதெல்லாம் வீட்டுக்கே வந்து எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த நாங்கள் தத்து கொடுக்குற குழந்தை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வாழணும் இல்லையா, அதுக்காகத்தான். நல்ல மனசு மட்டும் இருந்தால் பத்தாதுங்களா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. அப்படி இல்லைங்க, நாங்கள் வந்து அந்த நாங்கள் கொடுக்குற குழந்தையோட சேஃப்டிக்கு தான் இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்க. அப்போ ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மீனாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. வெளியே வாங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லி அவரை வெளியே கூட்டிகிட்டு வராங்க. வெளியே கூட்டிகிட்டு வந்தவங்க அவங்க சொல்கிறாங்க, கிரீஷ் தத்தெடுக்கிறதுக்கு நானும் சம்மதிக்கணும், நீங்கள் மட்டும் முடிவு பண்ண முடியாது இல்லையே, உனக்கு சம்மதம் தானே மீனா, நீ வந்து உனக்கு பிடிக்கும் தானே கிரீஷை, நீ வந்து அவன் மேலே ரொம்ப பிரியமாக தானே இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிரியம் வேற, தத்தெடுக்கிறது வேற. அவங்க பாட்டி இருக்கிறாங்க, அப்படி இருக்கக்கூட நம்ம எப்படி தத்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அனுமதி இல்லாமல் நம்ம எப்படி அதெல்லாம் செய்ய முடியும், அவசியமும் இல்லை, நம்ம அவனை பார்த்துக்கலாம், தத்தெல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிரீஷுக்கு பாட்டி இருக்காங்க, அம்மா அப்படின்னு சொல்லி வாய் தவறி வந்துடுது. அம்மான்னு சொன்னோன்னே முத்து வந்து அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாரு. அம்மானா இறந்துட்டாங்க, ஆனாலும் பாட்டி இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை அவங்களால சொல்லவே முடியல. முத்து வந்து ரொம்ப கோவப்படுறாரு மீனா மேலே. மீனா சொல்கிறாங்க, நம்ம கிரீஸை வந்து தத்து எடுக்க முடியாததுக்கு ஒரு காரணம் இருக்குது, அந்த காரணத்தை இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, சமயம் வரக்குள்ளே நான் சொல்கிறேன், அப்போ நீங்களே புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்கிறாங்க. ஏமாற்றத்தோடு இருக்காரு முத்து. ரெண்டு பேரும் கார் ஏறி வீட்டுக்கு வந்துடுறாங்க. மீனா வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே மனமுருக சாமிகிட்ட வேண்டுறாங்க. கண்ணில் கண்ணீரும் வருது. ஏன் என்னை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வச்சுருக்க, நல்லவரான முத்துக்கிட்ட விஷயத்தை சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் என்னை வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட கண் கலங்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வருவாங்க. அந்த சமயம் பார்த்து மீனாவோட அம்மாவும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. மீனா கண்ணை தொடச்சிட்டு வர்றதை பார்த்துட்றாங்க. பதறி போகிறாங்க. ஏம்மா சாமி கும்பிடக்குள்ள அழுதுகிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தலைவலி தான் அப்பப்போ வருது, இப்போ ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா டாக்டர்கிட்ட போகலாம் இல்லை வைத்தியர்கிட்ட போகலான்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறாங்க. சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. மனோஜும் ரோகிணியும் வந்து ஆஃபீஸில் இருக்காங்க. அந்த சமயத்தில் மனோஜோட பிஏ ஜீவா அங்கே வராங்க. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி அவங்களோட ப்ராஜெக்டை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அவரும் ஆர்வமாக கேட்டுகிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல சார், அந்த உங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான்னு சொல்லி, அந்த பையனுக்கு நான் சொல்லி வச்சுட்டேன், ஏற்பாடு பண்ணிட்டேன், செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே பக்கத்தில் இருக்கிற ரோகிணிக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுது, தூக்கி வாரி போட்டுருது. என்னடா இது, திரும்பவும் இவங்க ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் என்ன மனோஜ்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த மாதிரி கிரீஸை வந்து வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு வந்து ஒரு ஜீவாட்ட சொன்னால் ஜீவா உடனே வந்து அதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணிக்கு வந்து ரொம்ப டென்ஷனு, கோவமாக இருக்கிறாங்க. அப்போ அப்படியே விட்டுறாங்க. நைட்டு வந்து மனோஜ் வீட்டுக்கு வர்றாரு. அப்போ ரோகிணி வந்து திரும்பவும் வந்து கல்யாணி ரூபத்தில் வராங்க. மனோஜ் பயந்து போயிடுறாரு. அங்கே நடந்ததெல்லாம் உனக்கு எப்படி இங்கே தெரியும்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு கல்யாணி சொல்கிறாங்க, எங்கே நடந்தாலும் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லி பயமுறுத்துறாங்க. மனோஜ் வந்து பயந்து போயிடுறாரு.
இனிமேல் கிரீஷை வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைப்பீங்களா அப்படின்னு சொல்லி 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 பயமுறுத்துறாங்க. இல்லை இல்லை நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு மனோஜ். இதோட இன்றைக்கான ப்ரோமோ முடியுது. நன்றி.